அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி மூலிகை வகையில் மிளகு தக்காளி கீரை இதை பார்க்க போகிறோம். இது ஒரு அற்புதமான ஒரு உணவில் வந்து நம்மளுடைய உடம்புல சரி பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு மூலிகை அப்படின்றதுனால இப்போ இதை பார்க்கலாம். இந்த மணித்தக்காளிக்கு பேர் வந்து மிளகு தக்காளி, மணத்தக்காளி, சுக்குட்டி, கரந்தை, இந்த மாதிரி பல பேர்கள் இருக்குது இந்த மிளகு தக்காளிக்கு. இதை மிளகு மாதிரியே பார்க்குறதுக்கு இருக்கிறதுனால இது மிளகு தக்காளி அப்படின்னு பேர் பெற்றது. பொதுவாகவே நம்மளுடைய இந்த இயற்கை பிரபஞ்சங்கள் விளை பொருளை விளைவிக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட நிறங்களை வச்சே அதனுடைய சக்திகளும் தன்மைகளும் சொல்ல முடியும். கருப்பு, மஞ்சள், சிகப்பு, பச்சை, வெள்ளை அப்படின்னு சொல்லிட்டு பழங்கள், கீரைகள், இன்னும் காய்கனிகள் எதுவாக இருந்தாலும் இந்த கருப்புக்கு முதல் தரம், வீரியத்தன்மை அதிகம் காய்கனிகள் எதாக இருந்தாலும் சரி. அடுத்தது மஞ்சள், அடுத்தது சிகப்பு, அடுத்தது பச்சை, அடுத்தது வெள்ளை. இந்த கருப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பழங்களில் நிறைய பனம்பழம் கருப்பாக இருக்குது, நாவல் பழம் கருப்பாக இருக்குது, கருப்பு திராட்சை, கருஞ்சீரகம், இவைகளெல்லாம் வீரியங்கள் அதிகமாக தான். இயற்கையாகவே இந்த கருப்பாக இருக்கக்கூடிய பொருள்களுக்கு வீரியத்தன்மை அதிகம். இந்த மணித்தக்காளி, மிளகு தக்காளியும் கருப்பாக இருக்கிறதுனால இதனுடைய வீரியத்தன்மை அதிகம். அடுத்தது ரெண்டாவதாக மஞ்சள் அப்படின்னு பார்த்தோம்னா எலுமிச்சை, ஆரஞ்சு, பப்பாளி, வாழைப்பழம் இவைகளெல்லாம் அடுத்த வீரிய தன்மைகளை கொண்டது. மூணாவதாக சிகப்பு அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்பிள், தக்காளி, மிளகாய் இவைகளெல்லாம் சிவப்பாக இருக்கிறதுனால அதனுடைய வீரியத்தன்மை மூன்றாவதாக சொல்லப்படுது. நாலாவதாக பச்சை அப்படின்றது கீரை வகைகள், வாழைக்காய், பச்சை மிளகாய், புதினா, கொத்தமல்லி இவைகளெல்லாம் வீரியத்தன்மைகளை நாலாவதாக சொல்லப்படுது. அஞ்சாவதாக வெள்ளை பொருள்களுக்கு வீரியத்தன்மை அப்படின்னு சொல்லிட்டு இந்த அதனுடைய நிறங்களை வச்சு அதனுடைய வீரியத்தன்மையை சொல்ல முடியும். அவ்வளவு அற்புதமான இந்த இறைவனுடைய படைப்பில் இருக்குது. இந்த சுக்குட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய கரந்தை, மிளகு தக்காளின்னு சொல்லக்கூடிய இந்த கீரையில் பாஸ்பரஸ், தாது உப்புக்கள் இவைகள் அதிகமாக நிறைய இருக்குது, வைட்டமின்கள் நிறைய இருக்குது. இது முக்கியமாக வைத்தியத்துக்கு அப்படின்னு ப பார்த்தோம்னா வாய்ப்புண், வயிற்றுப்புண், குடல் புண், பெருங்குடல், சிறுங்குடல் புண்களை ஆற்றக்கூடிய தன்மை இதற்கு மிக மிக அதிகம். இந்த கீரையை நாம் சமைத்து சாப்பிடும்போது பதட்டமான நம்முடைய மனநிலையை சரி செய்வதற்குரிய அற்புதமான ஒரு நிலை இதில் இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் கண் பார்வை தெளிவாவதற்கும் இந்த கீரையும் இதனுடைய பழங்களும் அற்புதமாக செயல்படக்கூடியது. மேலும் வயிற்று குடல் நோய்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வயிற்று இரைப்பை, சிறுகுடல், பெருங்குடல் இந்த எல்லா வயிற்று குடலில் இருக்கக்கூடிய புண்களை, தொண்டை புண்கள், வாய் புண்கள், நாக்கு புண்கள் இவை எதாக இருந்தாலும் சரி பண்ணக்கூடிய அற்புதமான சக்தி இந்த மிளகு தக்காளிக்கு இருக்கிறது. இன்னும் இந்த மிளகு வந் மிளகு தக்காளியானது மலச்சிக்கலுக்கு ஒரு அருமருந்து. இரவு நேரங்களில் நாம் வந்து படுத்து எழுந்துடனே காலையில் மலச்சிக்கல் காரணமாக நம்மளால் வந்து மோஷன் போக முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறவங்க இந்த மிளகு தக்காளியை பயன்படுத்தும் போது இந்த மலச்சிக்கலிருந்து வெளியே வர முடியும். மேலும் வேர்விய சுரப்பிகளை நிறைய அதிகமாக பெருக்கி நம்முடைய அந்த தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகளெல்லாம் குணப்படுத்துறதுல இது அற்புதமான கிருமி நாசினியாக இருக்குது. மேலும் சளி, கோழை இதெல்லாம் வெளியே தள்ளுறதுக்கு இவைகள் நிறைய பயன்படுது. இந்த மணி தக்காளி என்று சொல்லக்கூடிய இந்த மிளகு தக்காளி அவ்வளவு அற்புதமான செயல்பாடுகளை கொண்டது. இந்த மிளகு தக்காளியை நாம் உணவாக பயன்படுத்தும் பொழுது இதயம் நமக்கு நன்றாக வேலை செய்யும். மண்ணீரல், கல்லீரல், கணையம், பித்தப்பை, கிட்னி, சிறுநீரகம் மற்றும் சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய கற்களை எல்லாம் வெளியேற்றத்துக்கு இந்த கீரை முக்கியமாக பயன்படுகிறது. மேலும் இதயத்தை சுத்திகரிப்பதில் இது மிக மிக முக்கியமானது. ரத்தத்தை சுத்திகரிப்பு, இரத்த சிவப்பணுக்களை அதிகப்படுத்துறது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறது, இவைகள்லாம் வந்து இந்த மிளகு தக்காளியினுடைய ஒரு முக்கியமான பணியாக இருக்கிறதுனால இது கீரை வகையில் முதன்மை கீரையாகவும் சொல்லப்படுது. நிறைய வைத்தியர்களெல்லாம் வந்து நம்மளுடைய வியாதின்னு வைத்தியர்கிட்ட போகும்போது இந்த மிளகு தக்காளியை அதிகமாக பயன்படுத்துங்க, நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவ்வளவு அற்புதமான நன்மைகள் கொண்டது இந்த மிளகு தக்காளி. மேலும் நம்முடைய வயிற்றில் இருக்கக்கூடிய பூச்சிகளை இது கொல்கிறது. மஞ்சள் காமாலை இருந்தால் அது சரி செய்யும். அப்படி இல்லை என்றால் மஞ்சள் காமாலையே வராது. நாக்கு புண், வயிற்று புண்ணு, அல்சரு இவைகள் எல்லாத்தையும் குணப்படுத்துது. இது தோலில் வந்து நாம் பயன்படுத்தும் பொழுது தோலில் வந்து பச்சை பச்சையாக இருக்கக்கூடிய இலைகளை கசக்கி நம்ம தோல் மேலே தடவும் பொழுது இந்த தோல் வியாதிகளை குணப்படுத்தக்கூடிய அம்சம் இதுக்கு அதிகமாக இருக்குது. வீக்கங்களை வந்து சரி செய்யுது. இதை அடிக்கடி நாம் சமைச்சு சாப்பிடும் சாப்பிடும் பொழுது நல்ல தூக்கம் வரும், கனவுகளெல்லாம் வராது. நல்ல தூக்கம், ஆழ்ந்த தூக்கம் வர்றதுக்கு இந்த மணித்தக்காளி என்று சொல்லக்கூடிய மிளகு தக்காளி பயன்படுது. பெண்களுக்குள்ள மாதவிடாய் பிரச்சனைகளை இந்த மிளகு தக்காளி குணப்படுத்துகிறது. மூல நோய்களுக்கு இது ஒரு அற்புதமான மருந்து. இது மட்டும் இல்லாமல் இந்த மூல நோயை சரி பண்ணுறதுக்கு இந்த இலைகளை ஒரு இருபது இலைகளை பறிச்சுட்டு வந்து இதை கழுவி விட்டு நன்றாக இடித்து அது வந்து பாலில் நாம் சாப்பிடும் பொழுது, வெறும் வயிற்றில் சாப்பிடும்போது, காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடும்போது மிக வேகமாக மூல நோய் வந்து, மூலத்தில் நிறைய வகைகள் இருக்குது. ரத்த மூலம், வெளி மூலம், உள் மூலம் அப்படின்னு நிறைய மூலம் இருக்குது. எந்த மூலமாக இருந்தாலும் இந்த மணித்தக்காளியினுடைய கீரை பச்சையாகவே பயன்படுத்தும் போது மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. மேலும் எப்போ பார்த்தாலும் இரும்பிக்கிட்டு இருப்பாங்க, சளி இரும்பல் எப்பயுமே இருக்கும். இப்படிப்பட்ட பிரச்சனைக்கு இந்த இலைகளை ஒரு பத்து இலையை பறிச்சுட்டு வந்து நன்றாக கசக்கி மிளகு மஞ்சள் தூளெல்லாம் சேர்த்தி நல்லா இடித்து இதை வந்து காலையில் வெறும் வயிற்றுல பயன்படுத்தும் பொழுது இந்த சளி இரும்பலெல்லாம் மிக வேகமாக ஓரிரு நாட்கள்லேயே குணமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் இதனுடைய இலைகளை நல்லா கசக்கி புண்கள் மீது வைக்கும் பொழுது புதிய புண்ணாக இருந்தாலும் சரி, அழுகிய புண்ணாக இருந்தாலும் சரி, இந்த இலைகளை நாம் வந்து கசக்கி நம் புண்கள் மேலே வைக்கும்போது எப்படிப்பட்ட புண்ணாக இருந்தாலும் மிக வேகமாக அற்புதமான செயல்திறன் கொண்டு நல்லா செய்யும். இது கூட சிறிதளவு மஞ்சத்தூளை சேர்த்தி நம்ம புண்களில் வச்சு கட்டும் பொழுது ஓரிரு நாள்லேயே அது குணமாகறதை நம்மளால் பார்க்க முடியும். இது தோல் வியாதிக்கும் நம்ம மஞ்சத்தூள் இந்த இலைகளை கசக்கி மஞ்சத்தூள் சேர்த்து தோல் வியாதிக்கும் நம்ம தடவும் போது தேமல், படை, சொறி, சிரங்கு இப்படிப்பட்ட எந்த பிரச்சனை என்றாலும் சரி செய்யும். இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த இந்த மிளகு தக்காளியை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.